இந்த வாஸ்து சாஸ்திரப்படி சில இப்போ கட்டுமானங்கள்லாம் செய்கிறாங்களே ஐயா, அது சாத் உண்மையா ஐயா?
சரி,
அது
பொய்.
அது பஞ்சபூதங்கள் அடிப்படையாக தான் அது உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்.
பஞ்சபூதம்னா எது எது?
நீர், நிலம், காற்று, நெருப்பு.
சரி, அது எல்லா திசையிலுங்குது, அது இல்லாத திசையே இல்லை. அப்புறம் வாஸ்து அது எந்த திசை?
அது அக்னி மூலையில் சமையல் கூடம் வைக்கணுன்றாங்க, அந்த மாதிரி.
இதெல்லாம் அக்னி மூலையில் வச்சு ஒரு எத்தனையோ ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறவன் கட்சியில் பிச்சை எடுத்துன்னுக்கிறான். ஒன்றுமே இல்லாதவன் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுறான். அப்போது இது வாஸ்துவும் கிடையாது, இங்கே அக்னி மூலையும் கிடையாது. அவன் மூளை என்ன பண்ணுதோ அதான். தர்மபுரியிலேருந்து ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார். அவங்க சித்தர் சபா வச்சுக்கிறாங்க. அந்த சித்தர் சபாவில் அவர் குருவாக இருக்கிறார். அவர் அடிக்கடி ஃபோன் பண்ணி என்னை கேட்பார், சாமி எதுனா சந்தேகம் வந்தால் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கன்னு. சரி, நானும் சொல்லிக்கின்னு இருந்தேன். அவர் என்ன பண்ணிட்டார், ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஏழு தறி போட்டிருக்கிற சாமி, இப்போ சரியாக ஓட மாட்டேங்குது, கொஞ்சம் நஷ்டம் வந்துச்சு, நான் என்ன பண்ணணும்னு கேட்டார். நான் சொன்ன, போடும்போது என்ன கேட்டியா பண்ணேன், ஏழு தறி போட போகிறேன்னு கேட்டியா என்ன? அப்போ நான் சொல்லியிருப்பேன், ஏழு தறி போடாத அஞ்சு தறி போடுன்னு இருப்பேன். இல்லை உன் ஆசைக்கு ஏழு தறி போட்டுக்கினேன். இல்லை கடவுள்கிட்ட போய் கற்பூரம் கொளுத்திட்டு சாமி நான் ஏழு தறி போட்டு போட போகிறேன் நீ பார்த்துக்கோன்னு சொன்னியா? உன் திமுரில் நீ பண வெறி பிடிச்சி போய் நீ போட்டு போட்டு இப்போ நொந்து நூலாகும் போது என்ன வந்து கேட்டால் எப்படி பதில் சொல்கிறது? இதுக்கு இதுக்கு எது அடிப்படை? ஆசை அடிப்படை. பத்து ரூபாய் சம்பாரிச்சிட்டா போதும்பா, இன்னைக்கு பத்து ரூபா சம்பாரிச்சா சாப்பிட்றேன், நிம்மதியாக தூங்குறம்பா நான் தூங்கலாம். நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சா போதும்பா, இன்னைக்கு இது ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சம்பா, ஆயிரம் ரூபாய்க்கு சாப்பிட்டு தூங்குறம்பா அப்படின்னு இருந்தால் உன் மனசுக்குள்ள நிம்மதி இருக்கும். பத்து ரூபாய் சம்பாரிச்சம்பா பத்தாதுப்பா, இன்றைக்கே நான் பத்தாயிரம் சம்பாரிச்சிருந்தா நல்லா இருக்கும்பா நினச்சிட்டீனாவே உன் நிம்மதி இழந்துட்டு நீன்னு அர்த்தம். உன் நிம்மதியை நீ இழந்துடுவ. இந்த ஊரையே எழுதுனா கூட உனக்கு பத்து.